சீக்கிரம் வாங்க. இதோ ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டனர் நாகன்குளம் அணியினர். ஆட்டம் இனிதே ஆரம்பிக்கப்பட உள்ளது. நாணய சுழற்சிக்கான நேரம்.
சுரேஷ் சுரேஷ் லைன் அம்பையரை வாலி பசங்களை விடு.
மெயின் 7 கெட்டிங். நாணய சுழற்சிக்கான நேரம்.
Line umpire
Steady line umpire steady.
விவரம் தெரிஞ்ச பசங்களை விடு.
ராஜேஷ், அந்த சைடு லைன் நம்பர் யாருப்பா?
Main 7 get in. ஏன்னா மற்றவங்க கொஞ்சம் உட்காந்துருக்கணும் பிளேயர்ஸ். மெயின் 7 கெட்டின், மற்ற பசங்க உட்காந்துருங்க.
தெரிஞ்ச அம்பையரை விடு.
இப்ப அந்த சைடு லைன் நம்பர் யார் நிக்கா? கை தூக்கு. லைன் நம்பர் யார்? ரைட்டு, தூங்கிடா தம்பி.
அக்கா கொஞ்சம் பாத்துக்க.
Raid for
Get ready. Main 7 get in.
Satish,
Main 7 get in.
Satish உடனடியாக ஸ்டேஜ் முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
JJ Nagar.
Raid for
இதோ அருமையான ரைடு, 3 பாயிண்ட். இது ஒரு super raid.
3 point for JJ Nagar.
முதல் ரைடு சூப்பர் ரைடு, அருமையான ஆட்டம். நாகன்குளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் 8 ஆட்டத்தை தொடங்கியுள்ளார். வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா?
Prasad Prasad
அடுத்த போட்டியாக
Prasad, இந்த போனஸ் லைன் லைட்டா ஒட்டி விடல.
ஏகே பிரதர்ஸ் விசஸ் மருதகுளம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
அருமையான defence. Raider down. 1 point for Nagankulam அணியினர்.
என் மாப்பிள்ள அபிஷேக் அப்பதான் டீமுக்கு உட்காந்துருக்கான்.
அந்த போனஸ் லைனை கொஞ்சம் ஒட்டி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நாகன்குளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் 08 நேர்த்தியான ஆட்டம்.
இதோ
அடுத்த போட்டியாக அமைய உள்ள ஏகே பிரதர்ஸ் மற்றும் மருதகுளம்
பிரசாந்த்
என்ன மேட்டு கொஞ்சம் டேப்பு கொண்டு வாங்க.
அணியினர்.
பிரசாந்த்
இந்த மேட்டு கொஞ்சம் டேப்பு கொண்டு வாங்கண்ணே.
மீண்டும் அபிஷேக்,
அடுத்த போட்டியாக ஏகே பிரதர்ஸ் விசஸ் மருதகுளம்.
இவர் கோச்சாக இருந்தவர்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஏகே பிரதர்ஸ் விசஸ் மருதகுளம். மோரிசனே கொஞ்சம் டீமை சீக்கிரம் கூட்டு வந்துருங்க.
வெயிட் ரைடர் வெயிட். நடுவர் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் சொல்லுவாங்க.
Third raid For
Third raid. Captain third raid.
இந்த ரைடில் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும். 1 point. Super raid.
JJ Nagar 1 3, Nagankulam 1 2.
இதற்கு அடுத்த ஆட்டமாக அமையவுள்ள ஏகே பிரதர்ஸ் மற்றும் மருதகுளம் இரண்டு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆட்டம்
JJ Nagar 3, Nagankulam 3.
இரண்டு அணி வீரர்கள் சம பலம் வாய்ந்த அணிகள் என்பதை நிரூபித்துக் கொண்டு இருக்கின்றனர்.
வெற்றி புள்ளிகள்.
ஒரே வண்டியில் பூட்டிய காளைகள் போல் முன்னுக்கு பின் செல்லாமல் சமநிலையில் வந்து கொண்டு இருக்கின்றனர். அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை. ஆனா பாயிண்ட் தான் இல்ல. நெக்ஸ்ட் ரைட் ஃபார் நாகன்குளம் அணியினர், ஜெர்சி நம்பர் 08.
உயரமான ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை தட்டுவாரா?
பார்ப்போம். இதற்கு அடுத்த ஆட்டமாக அமையவுள்ள மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆட்டம் முடியக்கூடிய தருவாயில் நீங்கள் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வர வேண்டும். மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் அணியினர்
நமக்கு சிறந்த முறையில் லைவ் டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருக்கும் தமிழ் யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid for Nagankulam.
வெற்றி புள்ளியினை எடுக்க வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியினை விட்டுக் கொடுக்க வேண்டும். அருமையான முயற்சி.
யூடியூப் சேனல்ல இருந்து ஒரு அண்ணன் கொஞ்சம் ஸ்டேஜ் மாதிரி வந்து வாங்கல.
ஒரு வெற்றி புள்ளி. அருமையான டோ. ஒரு வெற்றி புள்ளி நாகன்குளம் அணியினருக்கு. Jersey number 10 raid for JJ Nagar.
JJ Nagar அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
ஓ, அருமையான டாஸ்.
One man.
கடுகு சிரித்தாலும் காரத்திற்கு குறை இருக்காது.
1 plus plus 2 point
AK brothers Maruthakulam தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
for Nagankulam.
மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் அணியினர் தயார் நிலையில் இருக்கவும்.
JJ Nagar அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 9 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
JJ Nagar அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 10 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
இதோ அருமையான பிடி. இதற்கு அடுத்த போட்டியாக ஏகே பிரதர்ஸ் மருதகுளம், அதைத் தொடர்ந்து இடையங்குளம் விசஸ் VSC Chidambarapuram தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக திருமலாபுரம்
அருணே,
SN Pallivasal தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
mister Arunkumar, mister Arunkumar, mister Arunkumar, tape.
அந்த டேப்பை ஒட்டி விடுங்க மக்கா. போனஸ் எல்லை கோடு சரியான முறையில் அமைய வேண்டும். அதனால் அந்த டேப்பை கொஞ்சம் ஒட்டி விடுங்க.
அண்ணே, என்ன மேட்ல கொஞ்சம் டேப் டேமேஜ் இருக்குண்ணே, டேப்பை கொண்டு வாங்க.
Time out for Nagankulam. JJ Nagar அணி வீரர்கள் 4 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 10 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
ராஜேஷ், டேப் எங்க மக்கா? டேப் அந்த போனஸ் லைனை சரி செய்யணும்.
என்ன மேட்ல இருக்க அண்ணே, இங்க இருக்கீங்க? டேப் எங்க இருக்கு?
ஆடுகளத்தில் எல்லைக்கோடு சிக்கல் உருவாகியுள்ளது. அதனால் அருமையான டேக்கிள். மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் ஆட்டம் நிறைவு தருவாயில் உள்ளது. அதனால் மருதகுளம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்குள் வரவும்.
அண்ணா அண்ணா பிடிச்சா விட்டுருங்கண்ணா.
மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் அனைத்து அணியினரும் டோர்னமெண்ட் நடத்தி பழக்கப்பட்டவங்க தான். அதனால கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்க. காலத்தின் அருமை கருதி முதல் சுற்று ஆட்டங்கள் விரைவாக சென்று கொண்டிருக்கிறது. அதனால் மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் அணியினர் விரைவாக ஆடுகளத்தின் அருகில் வரவும்.
One man team, one man control captain.
Captain one man control.
இந்த டேப் வந்துட்டு
கள நடுவரோட தீர்ப்பு இறுதியானது.
ஜே ஜே நகர் அணி வீரர்கள் 6 வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 13 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
ஒருத்தர் கண்ட்ரோல்
Nagalkulam team captain one man control.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது. JJ
JJ Nagar அணி வீரர்கள் 6 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 13 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
AK brothers versus Maruthakulam. மோரிசனே, நீங்க டீமை கூட்டிட்டு உடனே உள்ள வந்துடலாம்.
AK brothers Maruthakulam.
கால தாமதம் வேண்டாம்.
பல களங்களை கண்ட அணி மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் தலை சிறந்த ஆட்டக்காரர்களை கொண்டது. நீங்கள் சீக்கிரம் வந்துடலாம்.
அருமையான ஓட்டு.
ஒட்டு
இதோ தேனீக்களின் கூட்டம்.
ஒட்டு நம்ம டீமுக்கு ரொம்ப முக்கியம். ரைடு ஃபார் நாகன்குளம் அணியினர் வெற்றி புள்ளிகளை பெறுவார்களா? முதல் சுற்று ஆட்டமானது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. காலதாமதம் ஏற்படுத்தாது.
ஜே ஜே நகர் அணி வீரர்கள் 6 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 14 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
இதோ அருமையான raid. 2 point JJ Nagar.
Maruthakulam AK brothers சீக்கிரம் நீங்க ஆடுகளத்தின் அருகில் வந்து விடலாம். மருதகுளம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் அணியினர் விரைவாக தயாராகி ஆடுகளத்தின் அருகில் வந்துவிடுங்கள். ஆட்டமானது நிறைவு தருவாயினை எட்டியுள்ளது. Team ready, raid for Nagankulam.
Third raid
இந்த ரைடில் வெற்றி புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும்.
One man control.
JJ Nagar team captain one man control. அருமையான ஓட்டு.
அருமையான புள்ளி, அருமையான defence.
தேனீக்கள் கூட்டம் அப்படியே ஓட்டி தூக்கி போட்டாங்கப்பா.
Time out for Nagankulam.
time out for Nagankulam. JJ Nagar அணி வீரர்கள் 9 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய நாகன்குளம் அணி வீரர்கள் 14 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Umpires எப்பா ஒருத்தர் ஆர்கியூ பண்ணுங்கப்பா. யாராவது ஒரு ஆள் அப்பீல் பண்ணுங்க ஐயா, ஒரு ஆள் அப்பீல் பண்ணுங்க. மற்ற வீரர்கள் சற்று பின்தங்கி இருக்கலாம். ஒரு ஆள் அப்பீல் பண்ணுங்க. கள நடுவர் இறுதி முடிவினை எடுப்பார்.
Raid for JJ Nagar.
JJ
ஓ,
இதோ
Nagar taking point.
அருமையான ஆட்டம்.
அருமையான raid, 3 point super raid JJ Nagar அணி வீரர்களுக்கு.
3 வெற்றி புள்ளி. எப்பா, நடுவர் அவர்களின் தீர்ப்பு இறுதியானது. நடுவர் அவர்களின் தீர்ப்பு இறுதியானது.
அதுவே உறுதியானது.
JJ Nagar அணி வீரர்கள் JJ Nagar அணி வீரர்கள் 13 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய நாகங்குளம் அணி வீரர்கள் 14 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
நாகல்குளம் டீம் கேப்டன். ஆட்டம் முடிவடைந்து விட்டது. ஏகே பிரதர்ஸ் மற்றும் மருதகுளம் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, மருதகுளம் பல ஆட்டங்களில் பங்கு பெற்றவர்கள் நீங்கள்.
Last 1 minute.
காலத்தின் அருமை கருதி உடனடியாக ஏகே பிரதர்ஸ் மற்றும் மருதகுளம் சீக்கிரம் உள்ள வந்துருங்க.
Last 1 minute.
ஒன் மேன் கண்ட்ரோல், டீமை ஒரு ஆள் கண்ட்ரோல் பண்ணுங்க.
One man control.
அருமையான டிஃபென்ஸ்.
அருமையான டேக்கன்.
மயிரிழையில் புள்ளியை தவற விட்டு விட்டார்.
JJ Nagar அணி வீரர்கள் 14 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய நாகங்குளம் அணி வீரர்கள் 14 வெற்றி புள்ளிகள்.
இப்ப அந்த நாயை வெளியே வந்துங்க,
அணி சம வெற்றி புள்ளிகள்.
இப்ப அந்த நாயை கொஞ்சம் வெளியேற்றி விடுங்கப்பா,
அந்த நாயை வெளியே வந்துங்கப்பா, இல்லைன்னா அதையும் உள்ள பிடிச்சு அமைக்கி விடுங்க.
அதுக்கு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது.
இதோ super raid 2 point JJ Nagar என Maruthakulam.
அருமையான ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள். Official time out.
Official time out JJ Nagar.
ஒருத்தன் ஆர்கியூ பண்ணுங்கப்பா.
நடுவர் தீர்ப்பை இறுதியானது, அதுவே உறுதியானது. Captain JJ Nagar team captain மட்டும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க.
ஒன் மேன் ஆர்கியூ. கள நடுவர் தீர்ப்பினை வழங்குவார்.
JJ Nagar அணி வீரர்கள் 17, நாகங்குளம் 14.
வெற்றி புள்ளியானது அறிவிக்கப்பட்டு விட்டது. முடிவினை நடுவர் எடுப்பார். ஒன் ரைட் பா.
நாகங்குளம் JJ Nagar அணி வீரர்கள் 17 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய நாகங்குளம் அணி வீரர்கள் 15 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
மருதகுளம் அண்ணா, மருதகுளம் ஏகே பிரதர்ஸ், மருதகுளம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வந்து விடலாம்.